உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்கு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து ரூஹு வாங்குறதுக்காக வேண்டி வந்துட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கோவப்பட்டு வேகமா ஒரு அடி விழி பிதுங்குற அளவுக்கு அடிச்சிட்டாங்க. அந்த மலக்கு நேரா ரப்புட்ட போய், யா அல்லாஹ், இறக்கறதுக்கு விரும்பாத ஒரு அடியான்ட்டையா என்ன நீ அனுப்பிட்ட அப்படின்னு சொல்லி அல்லாட்ட முறையிட்டாங்க. அல்லாஹு தாலா அவருக்கு மீண்டும் அந்த கண் பார்வையை கொடுத்து, நீ நேரா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் ஒரு காளை மாட்டுக்கு மேல கை வைங்க, அந்த கையை எவ்வளவு முடிகளை மறைக்கிறதோ அந்த ஒவ்வொரு முடிக்கும் பகரமாக ஒரு வருஷம் நீ வாழலாம், உயிர் வாழலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த செய்தியை ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொன்ன பொழுது, ரப்பே, அப்போ அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, அதற்கு பிறகு மரணம் தான். அப்படியா, அதுக்கு நான் இப்பவே மௌத்தா போறேனே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு கல்லை எடுத்து பைத்துல் முகத்தஸ்லேருந்து ஒரு கல்லை எடுத்து எரிகின்ற தூரத்துல போய் எங்க போய் விழுகுதோ அந்த இடத்துல என்னுடைய ரூஹை வாங்க அப்படின்னு சொல்லி ஹசரத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த ஹதீஸை ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் இடம்பெற்றுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.